சூரத்துல் பகரா வசனம் 89. அவர்களிடம் உள்ள தௌராத் வேதத்தை உண்மையாக்கக்கூடிய ஒரு வேதம் குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு வந்தபோது அதை மறுத்த அவர்கள் இதற்கு முன்னர் இறை மறுப்பாளர்களுக்கு எதிராக இதன் மூலமே வெற்றியை தேடிக்கொண்டிருந்தனர். அப்படியிருக்க ஏற்கனவே அவர்கள் அறிந்து வைத்திருந்த உண்மையானது வந்தபோது அதை மறுத்துவிட்டனர். இத்தகைய இறை மறுப்பாளர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் நிலவும். இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை முன்பே அறிந்து வைத்திருந்த யூதர்கள் அவர்களின் வாயிலாக தாங்கள் எதிரிகளை வெல்வோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி யூத இனத்தில் இறுதி தூதர் தோன்றாமல் அரபு இனத்தில் தோன்றியதால் அவர்களை ஏற்க மறுத்துவிட்டனர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பெற்ற குர்ஆன் என்னும் வேதம் அந்த யூதர்களிடம் வந்தபோது அவர்கள் அதை மறுத்தனர். ஆனால் குர்ஆனோ அவர்களிடமிருந்த தௌராத் வேதத்தை உண்மையாக்குகிறது என இவ்வசனம் கூறுகிறது. அடுத்து, இதற்கு முன்னர் இறை மறுப்பாளர்களுக்கு எதிராக இதன் மூலமே வெற்றியை தேடிக்கொண்டிருந்தனர் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை கொண்டு வருவதற்கு முன்பு அந்த யூதர்கள் தங்களுடைய எதிரிகளான இறை மறுப்பாளர்களிடம் சண்டையிடும் போதெல்லாம் அவர்களுக்கு எதிராக அந்த தூதரின் வருகையை முன்வைத்து உதவி கோரி வந்தனர். இறுதி காலத்தில் ஒரு நபி அனுப்பப்படுவார், அவருடன் இணைந்து நாங்கள் உங்களை ஆத் என்னும் இரம் கூட்டத்தார் கொல்லப்பட்டதை போன்று கொல்வோம் என்று கூறுவார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய தூதரை அரபுகளான குறைஷியர் குலத்திலிருந்து நியமித்த போது அவர்களை அந்த யூதர்கள் ஏற்க மறுத்துவிட்டனர். எதிர்பார்த்த நபி வந்தபோது இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, வெற்றியை வேண்டிக் கொண்டிருந்தனர் என்றால் உதவி கோரி வந்தனர் என்று பொருளாகும். அதாவது நாங்கள் இணை வைப்பாளர்களுக்கு எதிராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிவோம் என்று கூறிக்கொண்டிருந்தனர். ஆனால் அவ்வாறு அரபுகள் நடந்து கொள்ளவில்லை. மாறாக அவர்களை பொய்யர் என்றனர். இதை லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். மற்றொரு அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக நியமிக்கப் பெறுவதற்கு முன்பு அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் கூட்டத்தாருக்கு எதிராக யூதர்கள் நபி அவர்களின் வருகையை முன்வைத்தே உதவி கோரிக்கொண்டிருந்தனர். ஆனால் அல்லாஹ் அரபுகளிலிருந்து நபியை தேர்ந்தெடுத்து அனுப்பிய பொழுது அவர்களை நிராகரித்தனர். அவர்களை குறித்து தாம் கூறி வந்ததையும் அவர்கள் மறுத்துவிட்டனர்.
அப்பொழுது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யூதர்களே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் இணை வைப்போராக இருந்தபோது எங்களுக்கு எதிராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதானே நீங்கள் உதவி தேடிக் கொண்டிருந்தீர்கள். அவர்கள் பிற்காலத்தில் அனுப்பப்படுவார்கள் என்று அறிவித்த நீங்கள் அவர்களின் குண நலன்களை வர்ணித்தீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு பனு நலீர் குலத்தாரின் சகோதரர் சல்லாம் பின் முஷ்கிம், நாங்கள் அறிவித்துள்ள எதையும் அவர் எங்களிடம் கொண்டு வரவில்லை. உங்களிடம் நாங்கள் கூறி வந்தது இவரை பற்றி அல்ல என்று கூறினர். அப்பொழுதுதான் இந்த வசனத்தை அல்லாஹ் அருளினான். இதை முஹம்மத் பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். மற்றொரு அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இணை வைக்கும் அரபுகளுக்கு எதிராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை முன்வைத்தே அவர்கள் உதவி கோரி வந்தனர் என்று விளக்கமளித்தார்கள். வேதக்காரர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருமே அவ்வாறு உதவி கோரிக்கொண்டிருந்தனர் என்பதே இவர்களின் கருத்தாகும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பெற்ற போது அவர்கள் தங்கள் இனத்தை சார்ந்தவர் அல்லர் என்பதை கண்டதும் அவர்களை நிராகரித்ததோடு அவர்கள் மீது பொறாமையும் கொண்டார்கள். ஆகவே இறை மறுப்பாளர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் நிலவும் என்று அல்லாஹ் இங்கு கூறியுள்ளான். இது யூதர்களை குறிக்கிறது என முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள்.